அகத்தீசாய நமக.
நமக.
நீங்கள் பைய பைய காப்பி சாப்பிடுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி. கொங்கு தேச கிளைச்சபையில் முதல் சத்சங்கத்தில் சாந்தி சுந்தராபுரங்கிற அம்மணி நம்ம நாட்டு உலக நாடுகளில் போர் நடக்குது, அந்த போர் தடுத்து நிறுத்தணும்னு நம்ம சபையில் ஒரு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கைக்கு அகத்திய பெருமான் சொன்னாங்க, பாரத தேசத்தினுடைய தலைமையில் அந்த போர் தடுத்து நிறுத்தப்படும் வருங்காலங்கள்லன்னு சொல்லியிருந்தாங்க. அதை மாதிரி பல கேள்விகளுக்கு கொங்கு தேச கிளைச்சபையில் சாதகம் கிழித்தெறியப்படுங்கிற விஷயத்தை அங்கே தான் சொன்னாங்க. முக்கியமான அரைக்கூவலை அங்கேருந்து தான் விட்டாங்க கொங்கு தேசத்துலேருந்து. அந்த பணிகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு வருது. நம்ம சபையிலேருந்து சூட்சமமாக உணர்ந்து பார்த்தோம்னா தெரியும், சபையிலேருந்து சொன்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டு வர்றதை நம்ம உணர முடியும். இப்பையும் கூட உலக நாடுகள் மத்தியில் பாரத தேசத்துக்கு மரியாதை கூடியிருக்கு. அது சிவமகா வாலைச்சித்தனுடைய செங்கோல் ஆட்சி பண்ணுதுங்கிறத உணரலாம், உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். அது மாதிரி இப்போது சிவமகா வாலைச்சித்தனுங்கிற ஒரு பெரிய மகான் இந்த அனைத்து முருகப்பெருமானாகவும் பரந்தாமனாகவும் சிவபெருமானாகவும் அனைத்து கணங்களாகவும் ஒரே ரூபமாக அவதரித்த தலம்னு இதை சொல்கிறாங்க. தருமத்தை கையில் எடுத்திருக்கார் அவர். தருமத்தை கலை கையில் எடுக்கிறதுக்காக ஒரு பெரிய தேரை சிவமகா வாலைச்சித்தன் அவதாரம் எடுத்து வந்து இழுக்கிறாரு. இன்றைக்கி அகத்திய பெருமான் சொல்லிட்டாங்க, பிரபஞ்சம் முழுதும் இந்த நூலை வந்து பகிர்ந்துட்டோம்னு. தருமங்கிற விதையை இன்றைக்கி தூவிட்டாங்க உலகம் முழுதும். இது மாறியே தீரும்னு சொல்லி ஐயாவனுடைய பாதத்திலேயே அந்த நிகழ்வுகளையெல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு அமர்கிறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆயா நமக்கு
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
ஆனந்தமே அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்திய சாய நமக.
அற்புதமாக கலியுகமதில் சித்தர்களும் தேவர்களும் ஒன்றாக கூடி அமர்ந்து சிவத்தை வழிபடுகின்ற ஏற்றம் கொண்ட சபையமைத்து சபையில் அமர் தவம் காணும் அற்புத நிலை கொண்ட சித்தனை ஆசானாக அமர வைத்து அவ்வாசானை வழிநடத்திய ஜீவ ஏடுகளின் மூலமாக கூறிய அற்புதமான தடங்கள் தலங்களுக்கெல்லாம் சென்று கண்ட தவநிலைக்கு பெற்ற அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் பொக்கிஷத்தை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கண்டு இவன் உரைத்த உரை கேட்டு சபை நாடி வந்து சீடனாக வலம் வரும் சீடனே அகத்தியன் வாழ்த்துகிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மண்டலம் அதில் தைரியமாக துணிச்சலாக ஒருவனாக நின்று சற்சங்கமம் நிகழ்த்த வேண்டும் என்று உரைத்த அக்கணம் அத்தைரிய நிலைக்குள் இருந்து ஆசி வழங்கியவன் அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட கிளை சபைதனில் நடைபெற்ற சற்சங்கம் அதில் நீர் உரைத்தவாறு அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிகள் அகத்தியனால் வழங்கப்பட்டன. சிவசபையிலிருந்து நடந்தேறுகின்ற அற்புத நிகழ்வுகள் யாவும் அக்கிளை சபை சற்சங்க நிகழ்வில் பறைசாற்றப்பட்டன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை ஒவ்வொன்றாய் நிறைவேறி வருகின்றது என்பதனை பட்டியலிட்டு அகத்தியனுக்கு நினைவுபடுத்திய சீடனே சிவமகா வாலை சித்தன் சீடனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் நம் தேசம் அற்புதமான நாமம் கொண்ட தேசம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அண்ணனுக்கு தாரை வார்த்திட்ட தேசத்தை தாரை வார்த்த தம்பியின் நாமம் கொண்ட அத்தகைய தேசமாகும் நம் தேசம் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தாரை வார்க்கின்ற அர்ப்பணிப்பு நிலை சரணாகதி இருக்கின்றதே. பாதரட்சையை சிம்மாசனத்தில் வைத்து ஈர் வரும் வரை உமது பாதரட்சை அரசாளும் என்று அரசை விட்டு கொடுத்து அவன் அடிநிழலில் அமிழ்ந்திருந்தானே, அத்தகைய சரணாகதி நிலைக்கு கிடைத்த பரிசுதான் பாரத தேசத்திற்கு கிடைத்த பரிசு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை பறைசாற்றுகின்ற சபைதான் நம் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி என்னும் தத்துவம் தன்னை தாழ் பணிய பணிய ஒருவன் உயர்கின்றான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தாழ் பணிய கற்றுக்கொள்கின்றவன் ஆளும் தன்மை தன்னை பெறுகின்றான் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதான் அடக்கம், பணிவு, அர்ப்பணிப்பு, சரணாகதி, இறை நிலை, உண்மையான இறை ஞான நம்பிக்கை. அவன் எத்துணை மார்க்க நிலைகளை கொண்டவனாக இருந்த பொழுதும், அவன் எத்துணை நிலை கொண்ட வேற்று நிலைகளுக்குள் சென்ற பொழுதும் அவனுக்குள் இருப்பது இறை நிலைதான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புரிந்து கொள்ள வேண்டும் இத்தகைய சூட்சமத்தை. சுபிட்சம் பெற்று யாவரும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் அவனுடைய ஆழ்நிலை அடிமனதில் உள்ளது. அவனை சார்ந்த நிலைகள் வேறு, அவனை சார்புபடுத்தி நிற்கின்ற நிலைகள் வேறு. அதற்கும் ஞானத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞான நிலையை தன் உச்ச நிலையில் வைத்து அரசாளுகின்ற பொழுதே தன்னுடைய ஆணையின் மூலமாக பிரபஞ்சத்தை கட்டிக்காக்க வேண்டும் என்ற அற்புத நிலை கொண்டவனை உள்ளிருந்து இயக்குவது எம் அகத்தியன் சபை என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கரத்தில் பெற்ற செங்கோல், கரம் பெற்ற செங்கோல் என்று பெறப்பட்டதோ அன்றுதான் ஆதியிறை சூட்சம நூல் செங்கோலாக மிளிர்ந்தேறியது இச்சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தடுத்து நிறுத்துகின்றது மானிடருக்கு எதிராக நிகழ்த்துகின்ற மாற்று நிலைகளை தடுத்து நிறுத்துகின்றது இச்சபையில் இருந்து என்று ஆற்றல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலை உணர்கின்றார்கள் சீடர்கள். செல்கின்றான் சித்தன் செங்கோலோடு செல்கின்றான், இறைமங்கள நந்தியோடு செல்கின்றான். நந்திகள் கூட்டம் கூட்டமாக செல்கின்றன. எங்கு செல்கின்றன? ஆள்பவன் நிலைக்குள், ஆள்பவன் நிலைக்குள் அற்புதமான எண்ணங்களை விதைத்து செல்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமம், பிரபஞ்ச சூட்சமம் அது. ஆள்வது சபைதான் பிரபஞ்சத்தை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக ஞானமும் அடிபணிவு சரணாகதி இறைதான் தேசத்தையும் பிரபஞ்சத்தையும் ஆள்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பிரபஞ்சத்தை ஆள தகுதியுள்ள ஒரு ஆற்றலால் தான், பிரபஞ்சத்தை ஆள தகுதியுள்ள ஒரு ஆற்றலால் தான் அத்துணை சூட்சம நிகழ்வுகளையும் நிகழ்த்த இயலும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் சூட்சமம் எங்கிருந்து நிகழ்கின்றது? எத்தகைய நிலைக்குள்ளிருந்து நிகழ்கின்றது? அகத்தியன் என்னும் பேராற்றலை அடிபணிவு சரணாகதியோடு ஏற்றுக்கொண்டு அவன் காட்டிய வழியில் தடம் தளம் மாறாது சென்ற அர்ப்பணிப்பு நிலைக்கு கிடைத்த அவ்வாற்றல், அவ்வாற்றல் பெற்றவனை அடி நிலை மீறாது செல்கின்ற சீடர்களின் சரணாகதி, அவரவர்கள் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான தர்ம ஞான நம்பிக்கை நிலை, இறை நிலை, இவன் மேல் வைத்திருக்கின்ற அற்புதமான பற்று, இவையெல்லாம் தான் உயர் ஞானமாக, செங்கோலாக, சிவசூட்சம நூலாக பிரபஞ்சத்தை ஆள்கின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாளுமை நிலை செய்த செயல்களைத்தான் நீர் ஒவ்வொன்றாய் பட்டியலிட்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக சபை கூற்று பொய்க்குமோ, சித்தன் கூற்று பொய்க்குமோ சீடனே வினவுகின்றோம். யாம் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான இது போன்ற கிளை சபைகள் உலகமெங்கும் பேருலகமெங்கும் பரவி நிற்கப் போகின்றது. எங்கும் சிவமகா வாலை சித்தன் என்ற நாமம்தான் உயர்ந்தோங்கி நிற்கப் போகின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் என்றால் என்ன? தர்ம யுகம், தர்மம் என்னும் மறு வார்த்தை தான் சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகையால் தான் எச்சித்தன் பெயரையும் இவனுக்கு வைக்கவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் பெயர் இருக்கின்றது, பாம்பாட்டி பெயர் இருக்கின்றது, புஜண்டன் பெயர் இருக்கின்றது, வசிஷ்டன் பெயர் இருக்கின்றது, அத்துணை பெயர்களும் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் பெயரை தேடி பாருங்களடா புத்தகத்தில்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் உரைக்கின்றோம். தேடினால் கிடைக்காது, தஞ்சமடைந்தால் கிடைக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.